இதயக்கனி திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய எஸ்டேட் தொழிலாளர்களிடத்தில் பேசும் பொழுது, உழைக்கும் தொழிலாளர்களே, என்னுடைய உடன்பிறப்புகளே, என் ரத்தத்தின் ரத்தமே, இங்கு முதலாளி என்று யாரும் கிடையாது. நாம் எல்லோரும் தொழிலாளர்கள்தான். இந்த ஆண்டு நமக்கு 6 லட்சம் ரூபாய் லாபம் வந்திருக்கிறது. அதில் நிர்வாக செலவு, தொழிலாளர் குடியிருப்பு, கல்வி, மருத்துவ வசதி போன்ற செலவு போக மீதியுள்ள லாபத்தை நாம் அனைவரும் சமமாக பங்கிட்டுக் கொள்வோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கூறுவார். உடனே அனைத்து தொழிலாளர்களும் வாழ்க என்று கோஷம் போடுவார்கள். இதற்கு சாட்சியாக வாழ்ந்து காட்டிய மக்கள் திலகம், அதாவது இந்திய துணைக்கண்டத்திலேயே ஏன் உலகம் முழுவதிலும் தொழிலாளர்களை சம பங்கு நிர்வாகிகளாக இருந்து நடத்தும் ஒரே ஒரு படப்பிடிப்பு நிறுவனம் சென்னையில் அமைந்திருக்கும் சத்யா ஸ்டுடியோ ஒன்றுதான். இந்த ஸ்டூடியோ புரட்சி தலைவர் தன் உழைப்பால் வாங்கியது. சத்யா படப்பிடிப்பு நிலையத்தில் புரட்சி தலைவர் பெயரில் உள்ள பங்குகள் தவிர அதில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கும் பங்கு உள்ளது. சத்யா ஸ்டுடியோ வேலை செய்யும் குடும்பத்தினர் நாங்கள் சாப்பிடும் உணவு அந்த வள்ளல் கொடுத்தது. உண்ணும் போதும் உறங்கும் பொழுதும் புரட்சி தலைவர் நீடூழி வாழ்க என்று புகழ் பாடிக் கொண்டிருக்கிறார்கள் ஊழியர்கள். அடுத்த திரைப்படம் காவல்காரன். படத்தின் ஆரம்ப காட்சியில் குத்துச்சண்டை நடக்கும். கோம்பையாக RS மனோகரும் மக்கள் திலகம் மணியாகவும் குத்துச்சண்டை போடுவார்கள். இறுதியில் மக்கள் திலகம் வெற்றி பெறுவார். வெற்றி பெற்றதற்கு அடையாளமாக வெள்ளி கோப்பையும் பரிசு தொகை ரூபாய் 5000ஐயும் போலீஸ் கமிஷனர் வழங்குவார். உடனே மக்கள் திலகம், மதிப்பிற்குரிய கமிஷனர் அவர்களே, அன்பர்களே, எனக்கு அளிக்கப்பட்ட இந்த கோப்பையை மட்டும் வைத்துக்கொண்டு பரிசு பணம் ரூபாய் 5000ஐயும் முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு தந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு கமிஷனராக நடிக்கும் திருச்சி சவுந்தரராஜன் அவர்களிடம் கொடுத்து விடுவார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இதற்கு சாட்சியாக வாழ்ந்து காட்டிய மக்கள் திலகம், அதாவது 1968ஆம் ஆண்டு மார்ச் 5ஆம் தேதியில் வெளியான மக்கள் திலகத்தின் இரட்டை வேட நடிப்பில் உருவான காவியம்தான் குடியிருந்த கோவில். இப்படத்தில் சிறந்த நடிப்பிற்கான பரிசு, சிறந்த நடிகர் பட்டம் அன்றைய முதல்வர் அறிஞர் அண்ணாவால் வழங்கப்பட்டது. அறிஞர் அண்ணா அவர்கள் சிறந்த நடிப்புக்கான கோப்பையையும் பரிசு பணமாக ரூபாய் 5000ஐயும் எம்ஜிஆரிடம் வழங்கினார். கோப்பையை மட்டும் வைத்துக்கொண்டு ரூபாய் 5000ஐ முதல்வர் அண்ணாவிடம் கொடுத்து கல்லூரி மாணவர்களுக்கு உதவி பணமாக அளிக்கும்படி கொடுத்து விட்டார் மக்கள் திலகம். அடுத்த திரைப்படம் படகோட்டி. திருக்கை மீன் குப்பமும் சுறாமீன் குப்பமும் ஒன்றுக்கொன்று பகை. சுறாமீன் குப்பத்தை சேர்ந்த ஆரோக்கியம் என்பவர் தன்னந்தனியாக கடலில் மீன் பிடிக்கும் பொழுது படகு கவிழ்ந்து ஆபத்து ஆபத்து என்று கத்துவார். சற்று தள்ளி திருக்கை மீன் குப்பத்தை சேர்ந்தவர்களும் மக்கள் திலகமும் மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆபத்து என்று சொன்னவரை காப்பாற்ற முயலும் பொழுது உடனே நடிகர் புத்தூர் நடராஜன் சாகட்டும், வேண்டாம்பா, காப்பாத்தாதே என்று சொல்லுவார்.
மக்கள் திலகம் பாய்ந்து போய் காப்பாற்றி விடுவார். வந்தவுடன் நடராஜன் என்ன வேலை செய்த, அவனை நீ ஏன் காப்பாத்தின என்று சொல்லுவார். அதற்கு மக்கள் திலகம் அவனும் மனுஷன் தானே என்று சொல்லுவார். அதற்கு இன்னொருத்தவர் சொல்லுவார், மனுஷன்தான், ஆனா நம்ம விரோதி, அவன் உங்க அப்பாவை கொன்ன கூட்டத்தை சேர்ந்தவன், அவனுக்கு உதவலாமா என்று கூறுவார். அதற்கு மக்கள் திலகம் உதவின்னு கேட்டா எதிரியா இருந்தாலும் உதவணும், அதுதான் பண்பு என்பார் மக்கள் திலகம். இதுக்கு சாட்சியா வாழ்ந்து காட்டிய மக்கள் திலகம். அதாவது சமீபத்தில் மறைந்த முன்னாள் அமைச்சரும் 2001 2006 வரைக்கும் இருந்த தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் திரு க. காளிமுத்து அவர்கள் ஒரு வார பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்து இருந்தார். பேட்டியில் தமிழக முதல்வர் எம்ஜிஆர் இருந்தபொழுது சட்டசபை எதிர்க்கட்சி உறுப்பினர் துரைமுருகன் அவர்கள் புரட்சி தலைவர் அரசை மிக கடுமையாக விமர்சனம் செய்தார். ஒரு கூட்டத்தில் காரி துப்பிவிட்டும் பேசினார். டென்ஷனில் அப்படியே மயங்கி விழுந்து விட்டார். எதிர் சீட்டில் அமர்ந்து இருந்த புரட்சி தலைவர் அப்படி பேசி மயங்கி விழுந்த துரைமுருகனை ஓடிச் சென்று தாங்கி தண்ணீர் தெளித்து மார்பை தடவி விட்டதோடு அல்லாமல் தன்னுடைய அரசு காரில் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள். அடுத்த திரைப்படம் நினைத்ததை முடிப்பவன். இசைக்கருவிகளை இசைத்து பாடும் சுந்தரமாகவும் கொள்ளைக்காரனாக ரஞ்சித்தும் ஆக இரட்டை வேடங்களில் மக்கள் திலகம் நடித்திருக்கும் படம். தங்கையின் திருமணத்திற்கு பணம் சம்பாதிக்க பட்டணம் வருகிறார் சுந்தரம். தங்கை சாரதா செய்து கொடுத்த கேப்பை தோசையை ஒரு பூங்காவில் அமர்ந்து மக்கள் திலகம் சாப்பிட்டுக் கொண்டு இருப்பார். திடீரென்று விக்கல் எடுக்கும். அப்பொழுது சுக்குமல்லி காஃபி விற்கும் கந்தசாமியாக தேங்காய் சீனிவாசன் டம்ளரில் சுக்குமல்லி காஃபி கொடுப்பார். அதை வாங்கி குடித்துவிட்டு இருவரும் ஒருவரை ஒருவர் விசாரித்து வருவார்கள். அப்பொழுது மக்கள் திலகம் தனது பேண்டின் பையில் கையை விட்டு காசு எடுத்து எவ்வளவு எடுத்துக்கப்பா என்பார். காசா பெரிது, உங்க மனசுதான் பெரிது, வசதி வந்தவுடன் செக்கா விட்டு நான் வந்து வாங்கிக்கிறேன் என்பார் தேங்காய் சீனிவாசன். செக்கா என்று புரியாமல் இருப்பார் கிராமத்து இளைஞரான சுந்தரம். ரஞ்சித் வந்து சுந்தரரை பார்த்து, எனக்காக நீ ரஞ்சித்தாக நடிக்க வேண்டும், உன் தங்கை கல்யாணத்திற்கும் உனக்கும் மாதம் மாதம் சம்பளம் தருகிறேன் என்று ரஞ்சித் சொல்லுவார். ஆதலால் இன்று முதல் நடை உடை பாவனை எல்லாம் ரஞ்சித்தாகத்தான் இருக்க வேண்டும் என்பார். உடனே சரி என்பார் சுந்தரம். ரஞ்சித்தாக நடிக்கும் சுந்தரம் அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் போது வெளியே எட்டி பார்ப்பார். மாடியில் இருந்து பார்க்கும் பொழுது கீழே தெருவில் சுக்கு காப்பி விற்கும் கந்தசாமி காஃபி கேனுடன் போய்க் கொண்டிருப்பார். அப்போது மக்கள் திலகம் சுக்கு காப்பி சுக்கு காப்பி என்று கீழே பார்த்து சத்தம் போட்டு தேங்காயை மேலே வரச் சொல்லுவார். வந்தவுடன் சுக்கு காப்பி கேட்டு அருந்துவார் மக்கள் திலகம். உடனே லதாவிடம் ரூபாய் 500க்கு செக்கு போட்டு கொடுத்து போதுமா, இன்னும் ரூபாய் வேணுமா என்பார் மக்கள் திலகம்.
செக்கை சந்தோஷமாக பார்த்த தேங்காய் சீனிவாசன் போதும் வாத்தியாரே என்பார். லதாவிடம் மக்கள் திலகம் சொல்லும்போது கொடுக்கணும் என்று நினைத்தால் உடனே கொடுத்து விடணும் என்பார். இதுக்கு சாட்சியாக வாழ்ந்து காட்டிய மக்கள் திலகம். சொந்தமாக நாடகம் நடத்தி வந்த தேங்காய் சீனிவாசனுக்கு ஒரு விரல் என்ற படத்தில் நகைச்சுவை வேடத்தில் நடித்தார். தொடர்ந்து படங்களில் நடித்து வந்தவர் மக்கள் திலகத்தின் அன்பை பெற்று மக்கள் திலகம் நடித்த கண்ணன் என் காதலன் படத்தில் ஆரம்பித்து இடையிடையில் சில நடிகர்கள் படத்தில் நடித்தாலும் மக்கள் திலகத்தின் கடைசி படமான மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி 965 படங்களில் நடித்திருக்கிறார் தேங்காய் சீனிவாசன். தேங்காய் சீனிவாசனுக்கும் சொந்த படம் எடுக்கும் ஆசை வந்தது. ஆசையின் விளைவாக கிருஷ்ணன் வந்தான் என்ற படத்தை எடுக்க ஆரம்பித்தார். படச்செலவு கையை பிடிக்க யார் யாரிடமோ பணம் கேட்க ஆரம்பித்தார். எல்லோரும் கையை விரித்து விட்டனர். கடைசியாக புரட்சி தலைவரை சந்திப்பது என்று முடிவெடுத்து அவரது ராமாவரம் வீட்டுக்கு விரைகிறார். முதல்வர் எம்ஜிஆர் தேங்காயை பார்த்ததும் விஷயம் தெரிந்துவிட்டது. ஏனென்றால் மக்கள் திலகமும் சொந்த படம் எடுத்தவர் தானே. தேங்காயை பார்த்ததும் சாப்பிடுங்கள் என்று சொன்னார். இல்லை அண்ணே, சாப்பிட்டு வந்து விட்டேன் என்றார் தேங்காய் சீனிவாசன். உடனே புரட்சித் தலைவர் தனது வீட்டின் உள்ளே சென்று ஒரு பெட்டியில் பணத்தை கொடுத்து போய் வா என்றார். தமிழக முதல்வர் புரட்சித் தலைவர் அப்பெட்டியில் எவ்வளவு பணம் இருந்தது என்பது புரட்சித் தலைவருக்கும் தேங்காய்க்கும் மட்டுமே தெரியும். இவ்வேளையில் கவியரசு கண்ணதாசன் மக்கள் திலகத்திற்காக எழுதிய பாடல் நினைவுக்கு வருகிறது. பிறர் தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா என்ற பாடல்தான் நினைவுக்கு வருகிறது. இப்படி படத்தில் நடிப்பதோடு மட்டுமல்லாமல் அதன்படி வாழ்ந்து காட்டியவர் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.